தக்காளி சாதம், வெள்ளை சாதம், இது எனக்கு, இது என் பையனுக்கு. முட்டை பொடிமாஸ் செஞ்சோம் இல்லையா, இப்போ நம்ம அதை டேஸ்ட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்ப்போம். சுடுது வேறு, அதோட இதை வச்சு சாப்பிட்றது சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். அது மசாலாலாம் சேர்க்காம வெறுமனே வெறும் தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, பெருஞ்சீரகம், அடுத்தது வந்து பட்டை சோம்பு ஜாமான்லாம் இதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம தாளிச்சிடலாம். தக்காளி சாதம் நம்ம வந்து மசாலாலாம் அதிகமாக நம்ம சேர்ப்போம். அது அந்த மசாலா எதுவுமே இல்லாமல் வெறுசாக தான் வைக்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம குக்கர்லேயே தாளிச்சிருவோம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த வாசனை பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் இது உள்ளுக்கு சேர்த்துருவோம். வாசனை பொருள் எல்லாத்தையும் உள்ளார சேர்த்தாச்சு. அது கூட வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நான் அது கூட நல்லா வதங்கணுன்றதுக்காக உப்பு கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போது தக்காளி, பச்சை மிளகா ரெண்டுத்தையுமே உள்ளார சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கிட்டோம். இது கூட உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தா தான் நல்லா வதங்கும். நல்லா உப்பும் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அது கூட நெய் சேர்த்துருக்கோம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அது கூட அரிசி சேர்த்துக்கலாம். இப்போது அரிசியும் நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கிளறி எடுத்து அரிசியும் உள்ளார சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கிளறி எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம அரிசியும் போட்டாச்சு, அதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றியாச்சு, கொத்தமல்லியும் புதினாவும் இருந்தது அதையும் உள்ளார சேர்த்தாச்சு. இப்போ வாங்க விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலு முட்டை வேக வச்சு காய் சீவுற கட்டையில் சீவி எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ இது என்ன பண்ண போகிறோன்னா பொடி மாசு பண்ண போகிறோம். வாங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பெருஞ்சீரகத்தை அதில் போட்டுக்கிறேன். பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டு அதுக்கப்புறமும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிப்போம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். மஞ்சத்தூள், காரத்தூள், கரம் மசாலா மட்டும் மூணையும் போட்டு நல்லா இப்படி வதக்கிப்போம். இப்போ இந்த முட்டையை உள்ளுக்கு சேர்த்துப்போம். இது எல்லா முட்டையும் சேர்த்துக்குவோம். இப்போது முட்டையை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதை பொறுமையாக அப்படி கிளறி விட்டுப்போம். அவ்வளோதான், பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். தம்பி சாப்பிடுங்க, எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, bye.